அறுவடை பண்ண போறோம் தக்காளி. தை மாசம் வரப்போகுதுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும். பிறந்து நல்லா வழி பிறக்கும் எல்லாத்தையும். அச்சச்சோ, இங்க பாருங்க மச்சான், என்னமோ கடிச்சிருக்கு, தொட்டா கீழே உதிருது. நம்ம ஐஸ் ஜில்லுன்னு இருக்கு. அப்படி தண்ணியில தொட்டாவே ஜில்லுன்னு இருக்கு கை. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். காலையில இங்க பாருங்கவே, அப்படி ஜில்லுன்னு இருக்குங்க. வெயில் கொஞ்சம் வருது, இல்லைன்னு சொல்லல. ஆனா பனி விழுந்து இருந்தா இலையெல்லாமே தண்ணியாவே இருக்கு. இன்னைக்கு நம்ம தோட்டத்துல வந்து நம்ம என்ன பண்ண போறோம் தெரியுமா? என்ன பண்ண போறோம் மச்சான்?
தக்காளி விளவெடுக்க போகிறேன்.
அவர் அப்படி சொல்லுவாரு அப்படின்னு தெரியும், அதனாலதான் கேட்டேன். விளவெடுப்பு அப்படின்னா மக்களே அறுவடை அப்படின்னு அர்த்தம். நம்ம அறுவடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு வந்து மலையாளத்துல வந்துட்டு விளவெடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இன்னைக்கு நம்ம நம்மளுக்கு தக்காளிக்காய் வந்து நல்லாவே பழுத்திருக்கு. அவங்க எல்லாமே போய் அறுவடை பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு வர போறோம். அது மட்டும் இல்ல, அங்க வந்துட்டு கொஞ்சம் வேலைகள் பாக்கி இருக்கு, அதையுமே நம்ம செய்ய போறோம். ம் சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். காலங்காத்தால வந்து இதுல நம்ம வேலை செய்வோம். இது வந்து நேத்து வேலை செஞ்சு வச்சுட்டு போனேன். இன்னைக்கு வந்து மிச்ச வேலையையும் நம்ம செய்ய போறோங்க. என்னப்பா எனக்குள்ள என்னதான் நீ பண்ண போற, ஏதாவது பிளான் வச்சிருக்கியா அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, இங்க வந்துட்டு என்ன பிளான் அப்படின்னா இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா?
என்னப்பா விளையாடுறியா?
அப்புறம் ஆ இல்ல இல்ல அதை தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, விளையாடல. இப்போ வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன். அதை கண்டுபிடிச்சவங்க இல்லாட்டி எனக்கு தெரியும்ப்பா நீ என்ன பண்ண போற அப்படிங்கிறவங்க வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்லிட்டே இருந்தேன். மம்மட்டி மம்மட்டி தூம்பா. நம்ம ஆத்துல இருந்து மச்சான் வந்து ஓஸ் போட்டு தண்ணி இங்க வரைக்கும் வருங்க. மச்சான் அந்த ஓஸ் எடுத்து இங்க போடுறீங்களா?
ஆ போடலாமா?
தண்ணி கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கு. எல்லாரும் வீட்டுக்கு முன்னாடி வாச தெளிப்பாங்க, நீ என்னப்பா தோட்டத்துல வந்து வாச தெளிச்சிட்டு இருக்க அப்படின்னு பாக்குறீங்களா? அதான் நான் சொன்னேன்ல, நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படின்னா சொல்லுங்க அப்படின்னு.
இன்று காலை எட்டு முப்பது பிரியமான தோழி மஞ்சு
என்ன வேலை செய்யுது?
தோட்டத்தில் வாச தொளித்துக் கொண்டிருக்கிறார். வாசலிலே தோட்டத்தை தொளித்துக் கொண்டிருக்கிறார்.
தோட்டத்துக்குள்ளே ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து அப்படியே ஊற்றிட்டே இருக்கிறார் மஞ்சு.
மஞ்சு பொங்கல் நெருங்கி வந்துட்டே இருக்கு.
அது அதுக்கு ஏதாவது செஞ்சுட்டே இருக்குதுன்னு நினைக்குது.
ஏய், நீங்க க்ளூ கொடுக்க கூடாது. இது எடுத்துட்டு வாங்க. வா, கொஞ்சம் இதா தான் இருக்கு. காலையில நல்லா ஒர்க் அவுட் பண்ற மாதிரி இருக்கு, எக்ஸசைஸ் பண்ற மாதிரி இருக்கு. இந்த ஓசை எடுத்து கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி வைக்கிறீங்களா? நம்ம வந்துட்டு இதே மாதிரி தாங்க இப்படி மண்ணை செதுக்கி களையெல்லாம் அப்படியே துப்புரவா எடுத்து இந்த செடிகளுக்கெல்லாம் மண்ணு போட்டு விட்டுறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி செடி நம்ம நாற்று போட்டோம் இல்லையா, நம்ம நாற்று எல்லாமே பெருசாகி வந்துட்டே இருக்கு. இந்த டயத்தில் நம்ம இப்படி மண் அணைச்சி கொடுத்தா நிறைய சிம்புகள் இதெல்லாமே வந்துருவாங்க. அதுக்காக தான். அதாவது மக்களே, நம்ம வந்துட்டு ஒரு குட்டியாக நாற்று ஏழை செடி இருக்குது பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட இருந்து நல்லா ஒரு செடி அதில் ஒரு சிம்பு வரணும். அந்த மாதிரி இருக்கிற சிம்பு அப்படின்னா என்னப்பா சினிமா நடிகர் சிம்பு அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏழை செடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏழை செடிக்கு பக்கத்துலேயே இன்னொரு சின்ன செடி கன்று வரும். அப்போ அதுக்கு தான் சிம்பு நாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழை செடி, ஏழை சிம்பு, ஏழை நாற்று இப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற ஒரு செடியை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்துட்டு ஒரு அளவுக்கு ஒரு சதுரமாக குழி வெட்டி அந்த குழிக்குள்ளே வந்து இந்த மக்கின சப்பு சவறு காய்ஞ்ச இலைகள் இவங்க எல்லாத்தையுமே அதில் போட்டு மேலாக கொஞ்சம் மண் போட்டு அப்படியே நடுவில் பள்ளமாக வச்சு இந்த செடியை அதில் நட்டு வச்சு மண் போட்டு விட்ருவோம். நட்டு வச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் காஞ்ச இலைகளெல்லாம் மறுபடியும் புதை போடுவோம். சுற்றி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் கழித்து பார்த்தோம்னா அதுலேருந்து கொஞ்சமாக வேர் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கும். அப்படியே கொஞ்சம் அந்த டயத்தில் வந்துட்டு கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு அந்த மாதிரி கொஞ்சம் உரமெல்லாம் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே சிம்படிக்க ஆரம்பிச்சிடும். சிம்படிச்சிட்டு இப்போ இதை நம்ம வச்சு மூணு மாதம் நாலு மாதம் ஆச்சா மச்சான்? எத்தனை மாதம் ஆச்சு?
நாலு மாதம் ஆச்சு.
நாலு மாதம் ஆச்சுங்க. ஒரு நாலு மாசத்துல இந்த மாதிரி அந்த தாய் செடி நம்ம வச்சோம் பார்த்தீங்களா, ஒரு செடி ஒரு சிம்பு அப்படின்னு, அவங்க வந்து இந்த அளவுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அவங்க பட்டு போயிடுவாங்க. இந்தா அங்கே இருக்குது அந்த செடி, நான் காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்துட்டு இந்த நாற்று வச்சுருப்போம்னு வச்சுக்கோங்களேன். இந்தா இங்கே வாங்க மச்சான்.
அதாவதுங்க இந்த இவங்க ரெண்டு பேரும் பழைய செடி, நம்ம வச்சது இந்த நாத்தா இருக்கலாம். இந்த நாத்துல இருந்து தான் இவங்களுடைய கண்ணு தான் இந்த பாக்கி உள்ள இந்த செடிகள் ஃபுல்லா பாத்தீங்களாவே உங்களுக்கு தெரியும். இவங்களோட செடி குட்டிகள் தான் இந்த பாக்கி உள்ள இந்த செடிகள் எல்லாமே. இந்த செடி தூர்ல இருந்து ஃபுல்லா சிம்படிச்சு இவ்வளோ பெரிய செடியா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம எவ்வளோ தூரம் இவங்களை பராமரிச்சு நம்ம பார்த்துக்கிறோமோ, உரம் போட்டு அந்த மாதிரி நம்ம அதுக்கு சத்து இதெல்லாம் தேவை தானே, மணிச்சத்து, நார்ச்சத்து, சாம்பல் சத்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே இவங்களுக்கு தேவை. அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க வளர்ந்து வருவாங்க. நம்ம எவ்வளோ தூரம் பக்குவமாக பாதுகாப்பாக பார்த்துட்டு வர்றோமோ அந்த அளவு இவங்க பெருசாயிருவாங்க. பெருசாயிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல வந்து காய்ப்பு தருமை வந்துடும். அப்போ நல்லா சரமாக போட்டு நிறைய ஏலக்காய் வந்து அறுவடை பண்ணுறதுக்கு இவங்க ரெடியாகி வந்துடுவாங்க. இவங்கள இந்த வேடை, மழை, மழையில வந்து அழுகல் வரும், வேடையில வந்து காஞ்சு போயிடும். அப்போ இந்த ரெண்டு டயத்துலையும் நம்ம நல்லா பத்திரமா பக்குவமாக பார்த்துக்கிறோம். பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஏலக்காய் ஒரக்கா ரெண்டக்காய் எல்லாம் இல்லை, ஏலக்காய் இருக்காங்க. இவங்க நல்லா வருமானம் தந்து நம்மளையும் நல்லா வாழ வைப்பாங்க. எப்படி இருக்கு ஏலச்செடியோட இது? அதுதான் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நம்ம ஊருக்கு வருமா அப்படின்ட்டு. கொடைக்கானல் அந்த மாதிரி குளிர் பகுதி இருக்கு பாருங்களா, அந்த ஏரியாவுக்கு வந்து ஏலம் வந்துருவாங்க. கொல்லிமலை அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் hill station. அது வந்து கொஞ்சம் குளிராகவும் இருக்கும், மலை பிரதேசமாகவும் இருக்குமா. அந்த இடத்துல கண்டிப்பா ஏலம் வந்துருவாங்க. அப்புறம் ஏல விதையெல்லாம் எங்கே போட்டாலும் முளைக்கும், செடி மாதிரி வந்துடும். கொஞ்சம் நாளையில அது பட்டு போயிடும். எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி குளிர்ச்சியான இடங்கள்ல தான் அதிகமாக ஏலம் வந்து சாகுபடி பண்ண முடியும். அதை தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சரி வாங்க நம்ம போய் அறுவடை பண்ணலாம். அறுவடை பண்ண போறோம் தக்காளி. தை மாசம் வரப்போகுதுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும். எல்லாருக்குமே நல்ல ஒரு நல்ல காலம் வரும். தை பிறந்து நல்ல வழி பிறக்கும் எல்லாத்துக்குமே. Advance happy Pongal. சரி வாங்க அங்கே போகலாம். பொங்கலுக்கு தார் இப்போ வெட்டி வச்சா கரெக்டாக இருக்கும், பழமாயிரும்.
பழமாக இருக்கும்போது
ஆ ஒரு வாரம் இருக்குல்ல, அப்போ இப்போ வெட்டி வச்சா தான் கரெக்டாக இருக்கும் மச்சான். வாழைத்தார் வெட்டிடுவோம். தக்காளி பூரா பழுத்து நல்லாவே.
சரி, ஒரு காரியம் கேட்கட்டேன் உங்ககிட்ட.
ஆ பட்டாங்காய்.
சரி, சுமந்த உடுப்பு போட்டிருக்கு, தலையில் தோரத்து கட்டியிருக்கு, கையில் இது வச்சிருக்கு, முன்னாடி சொல்லி நல்ல காலம் பிறக்குன்னு அப்படியே எப்படி வீட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லு அந்த மாதிரியா?
ஆ ஆ ஆ ஆ <laughs> நல்லா இருக்கா மச்சான்? ம்
சரி, எனக்கு ஒன்று பார்க்கும்போது இப்போ அதுவே வருது அந்த ஒரு படத்தில், ஏய் நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு
ம் <laughs>
அந்த மாதிரி.
அப்படி தெரியுதா? சரி, அப்படியே நினைச்சுக்கோங்க.
அப்படியா?
ம், நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, ஜக்கம்மா வந்தா நல்ல காலம் பிறக்குது. எப்படி அதுக்கு இந்த இது கொட்டுதான் இல்ல மச்சான், அதை வச்சு கட்டிக்கிறோமா?
ஆ, அது கையில் இல்லாதனால நான் அப்படி
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, ஜக்கம்மா சொல்றா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, தை பிறந்தால் வழி பிறக்கும், நல்ல காலம் பிறக்குது, எல்லா மக்களும் நல்லா இருப்போம்.
எப்படி எல்லாருமே சொல்லுங்க, நான் சொன்னது கரெக்டா? அந்த மாதிரி தான் இருக்கு இப்போ மஞ்சு.
<laughs> அதான் சொல்லிட்டேன் இல்லையா, எல்லாருமே நல்லா இருப்போம். நல்ல காலம், எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும். எல்லா நன்மைகளும் வளங்களும் பெற்று நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். எல்லாருக்குமே ஹாப்பியா இருக்கணும். சரிங்களா? அவங்கவுங்க உழைப்புக்கு தக்கன உயர்வு கிடைச்சிட்டே இருக்கும். எவ எவ்வளோ தூரம் நம்ம உழைக்கிறோமோ அந்த உழைப்புக்கு தக்கன உயர்ந்துக்கிட்டே இருப்போம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம வந்துட்டு நம்மளுக்கு வந்து பணம் காசு இதெல்லாம் தேவை தான். அதுக்காக நம்ம நம்மளுடைய வாழ்க்கையவே வந்துட்டு பணத்துக்காக மட்டும் அர்ப்பணிக்கக்கூடாது. குட்டி குட்டி சந்தோஷங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த ஃபேமிலியோட என்ஜாய்மெண்ட்டுகள், மெமரிஸ்கள், இது எல்லாமே நம்ம லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்கணும். சம்பாரிச்சு ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த சந்தோஷம்லாம் கிடைக்குமான்னு கேட்டால் சத்தியமாக கிடைக்காது. அதனால நீங்கள் எந்த வயசுல இருக்கீங்களோ அந்தந்த வயசுக்கான அந்த சந்தோஷங்களை எல்லாம் குட்டி குட்டி மெமரிஸுகள் எல்லாம் மிஸ் பண்ணாமல் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். நான் சமீபத்தில் கூட ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு ஒருத்தவங்க வந்துட்டு ரொம்ப அழுகுறாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து கையை பிடிச்சிட்டு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகணும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது செக் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் சொல்லணும் சந்தோஷங்களை அப்படின்ட்டு. அதுவும் ஒரு சந்தோஷம் தாங்க. பெண்களுக்கான ஒரு சந்தோஷம், ஆண்களுக்கான சந்தோஷங்கள், எல்லா மனிதர்களுக்கான சந்தோஷங்களும் இருக்குது. நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறணும். ஒரு பெண்ணாக இருந்தால் பெண்ணோட சந்தோஷமும் இருக்கும், ஆணாக இருந்தால் ஆணோட சந்தோஷமும் இருக்கும். கணவன் மனைவியாக இருந்தால் இவங்க ரெண்டு பேர்த்தோட சந்தோஷமும். இப்போ என் சந்தோஷம் மச்சான் தெரிஞ்சுக்கணும், மச்சான்ட்ட நான் சொல்லணும், அவர் அதை புரிஞ்சு நடந்துக்கிறணும். அவர் சந்தோஷமாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லணும், நானும் அதை புரிஞ்சு நடந்துக்கணும். அதுதான். அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஒரு பேரண்ட்ஸாக நாங்களும் வந்து குழந்தைகிட்ட சந்தோஷங்களை சொல்லிக்கிறணும், சங்கடங்களையும் சொல்லிக்கிறணும், எல்லாம் வெளிப்படையாக பேசி இயல்பாக பழகணும். நம்ம வந்துட்டு காலையில் எந்திரிச்சு ஓடுறோம், சம்பாதிக்கிறோம், வர்றோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் செல்லுமேவும் ஒரு அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தாதீங்க. நம்ம வீடியோ பார்க்குற உங்களுக்கும் தான் சொல்கிறேன். நம்மளும் இப்போ என்னப்பா நீ வீடியோலாம் எடுத்து போடுற அப்படின்னு நினைப்பீங்க. வீடியோ எடுத்து போடுறேன், நம்ம எடிட் பண்ணி அப்லோடு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் சாயங்காலம் தான் எடுத்து பார்க்குறது, கமெண்ட் பண்ணுறது, இல்லாட்டி காலையில் தான் எடுத்து பார்க்குறது, கமெண்ட் பண்ணுறது, அவ்வளோதாங்க. ரொம்பவா வந்துட்டு குழந்தைகள் கூடயும் அவங்கவுங்க அந்த வளர்ச்சி, இப்போ வந்துட்டு பாப்பா பையன்லாம் வளர்ந்து வர்றாங்க, அவங்க கூட அந்த சந்தோஷங்களை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறணும். அவங்க வளர்ச்சது, அவங்க பேசுறது, இதெல்லாம் இப்போ கேட்காம எப்போங்க கேட்க போகிறோம்? இனி ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா அவங்க ஒரு குடும்பத்தில் போயிடுவாங்க, அவங்களுக்கு ஒரு குடும்பம் ஆயிரும். அப்போ போய் சந்தோஷம் சொல்லு சொல்லுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். அதனால இருக்கிறத சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. இங்க பாருங்க, தக்காளி பூரா பழுத்து கீழே கிடக்கு, விட்டா நான் பேசிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாரு மச்சான். அறுவடை பண்ணிக்கலாமா?
ஆ சரிம்மா.
அச்சோச்சோ, இங்க பாருங்க மச்சான், என்னமோ கடிச்சிருக்கு, தொட்டா கீழே உதிருது. இங்க பாருங்க, எலியா?
இல்லையா இல்லைம்மா, ஏதோ
சரி, அவங்களே சாப்பிட்டுக்கிறட்டும், இங்க வச்சிருவோமா?
அங்கே வச்சிருவோம்.
ஆ, இந்த காய் ப பறிச்சுக்கிறட்டா? இந்த தொட்டா உதிருதுங்க காயெல்லாம்.
ம்,
இந்த இது எல்லாமே கடிச்சு கடிச்சு போட்டிருக்கு. இந்த பச்சை தக்காளி பறிக்க பறிக்க வேண்டாம்ல?
பச்சை வேணாம்மா.
பாருங்க, பூரா உதிருதுங்க. இதுதான் இவ்வளோதான் இருக்கு. இதை தூக்கி இந்த செடியில கட்டி விடலாமா? அப்படியே உ- உடைஞ்சு போயிருமா?
அது அப்படியே ஒடிஞ்சு போயிடும். அப்படியே இருந்துச்சுன்னா நல்லா காய் வந்துருமா.
எப்படியோ தூக்கிட்டேன். இதை இப்படி கட்டி வச்சிருவோமா மச்சான்? ஆ? ஒரு கம்பு மாதிரி எடுத்து ஊனி விட்டுருக்கணுமோ? இந்தா.
நம்ம கத்திரிக்காயெல்லாம் பூ போட்டுருச்சு.
கத்திரிப்பூ பூத்திருக்கா?
பூ போட்டிருக்குமா. இந்த சின்ன சின்ன குட்டி குட்டி காயாக பிடி காய் வந்துட்டே இருக்கு.
எப்படியா? ஏய், கத்திரிப்பூ கலர்னு சொன்னா சூப்பரா இருக்குல்ல மச்சான், ரொம்ப அழகா இருக்கு.
அது அது இந்த இதுதான் கத்திரிப்பூ கலரு.
ம், ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க.
சரி சரி, ஃபுல்லாமே பழுத்துருச்சு என்னம்மா?
ஆமா, பழம் மட்டும்தான் இருக்கு.
ஆ, நல்லா வெயில் அடிக்குது இல்லையா, அதனால மழை பெஞ்சிட்டு வெயில் அடிக்கிறதுனால சீக்கிரமாக பழமாக வந்துடுது.
ஆமா,
நல்ல பெரிய காயாக இருக்குது.
பெரிய காயா இருக்கு. நம்ம இங்க பாருங்க, வேண்டா இதெல்லாமே இப்ப போயிடுச்சு.
போயிருச்சு, அந்த கேடு வந்துருச்சு.
இதெல்லாம் ம் டேமேஜும் இருக்கு கொஞ்சம் டேம். இங்க பாருங்க, இதுல எல்லாம் தக்காளி கீழே உதிருதுங்க. அது பூராமேவும் கீழே விழுந்து அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வராம இருந்தாலே பூரா போயிடுது போல. ஆ? இதுக்குள்ள பார்க்கலாமா? இல்லை மச்சான், இது அங்க போய் எடுத்துக்குவோம். இதுவுமே பாருங்களேன், அப்படியே களையா இருக்கு. ஏய், அம்மா உதிருது. இந்தா பறிச்சுக்கலாமா? அவ்வளோதான், இன்றைய அறுவடை முடிந்தது.
சரி வாங்க போலாம், அங்க போலாமா? தக்காளி அறுவடை முடிஞ்சிருச்சு. எப்படி இருக்கு? ஆ
நல்லா இருக்குமா?
இனி இங்க எல்லாம் நாற்று கொஞ்சம் வாங்கி நட்டு விடணுங்க. நம்ம நட்டிருக்கோம் காய்கறி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போட்டிருக்கோம், எல்லாம் பெருசாகி வரட்டும்.
ஏலை செடி பெருசாகி ஏறி வருது வரைக்கும் நமக்கு காய்கறி அதை பக்கத்தில் பக்கத்தில் எல்லாம் நட்டுருவோம்.
ஆ ஆமா, இந்த ஏல செடிகள் வந்து கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் தான் இங்கே காய்கறி போட முடியும். மற்றபடி அந்த அந்த பச்சை ஓஸ் கிடக்கு பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பாத்தி மட்டும் காய்கறிக்கு வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாமே ஏல செடி போட்டாச்சு. இனி அங்கே தான் நம்ம காய்கறி நாற்று நட போகிறோங்க.
கொஞ்சம் நமக்கு இஞ்சி இஞ்சி அது விளவெடுக்கிறது டைம் ஆச்சுப்பா.
இஞ்சி எடுக்கவா?
இந்த ஆ இஞ்சி விளவு எடுக்கணும், இந்த வாரத்தில் விளவு எடுக்கணும். இஞ்சி மஞ்சள் எல்லாமே விளவு எடுக்கிறது டைம் ஆச்சு.
இஞ்சி விளவு எப்படி?
இஞ்சி இஞ்சி ஆ என்ன வீடியோ எடுத்துகிட்டு இருக்கியா?
இங்கே பார்த்து பேசுங்க. ஆமாம் சொல்லுங்க.
சரி சரி.
ஆ
இஞ்சி அந்த தண்டு எல்லாமே விழுந்துருச்சு.
சரி
இனி இப்போ விளவு எடுக்கிறது டைம் ஆச்சு.
சரி.
அது மஞ்சள் விளவெடுக்க டைம் ஆச்சு.
ம்
இஞ்சி மஞ்சள் எல்லாம் விளவெடுக்கிறோம்.
ம் இங்க பார்த்து பேசுங்க மச்சான்.
சரி அந்த நம்ம அந்த
நீங்க என்ன அங்கிட்டு அங்கிட்டு பாக்குற? அங்க யார் நிக்கிறா?
அங்கேயா அங்கேயா நான் வீடியோ எடுக்க நினைக்கவே இல்லை.
ஆ
அதனால தான் நம்ம அந்த ஏ ஏற்ற வாழை எல்லாமே கொலை வந்துருச்சு.
குழி வந்துருச்சுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல நானு. மக்களே, ஏத்த வாழையெல்லாம் தார் போட்டிருக்குன்னு அர்த்தம்.
அப்படி அவருக்கு தெரியும்.
ஆ தெரியும் தெரியும்.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் தெரியும்.
ஆமா சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால நான் சொல்லிகிட்டே இருக்கு, சொல்லி சொல்லி பழகிட்டே இருக்கு.
எல்லாருமே நம்ம உறவுகள் தானே. உங்க பேச்சையும் ரசிக்கிறவங்க இருக்கத்தான் செய்றாங்க மச்சான். அதனால நீங்க பேசுங்க. மக்களே, ஏ நேந்திரங்காய் வந்து தார் போட்டிருக்கு அப்படிங்கிறாரு, அதான் குலை போட்டிருக்கு அப்படிங்கிறாரு. தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம் மக்களே.
நீ என்கிட்ட என்னைக்குமே கேட்க ஏன் கொலை வரல ஏன் கொலை வரலன்னு. இப்போ வந்திருக்கு கொலை வந்திருக்கு. அதனால தான் உன்னை அடிக்கடியே சொல்லிட்டே இருக்கு, வாப்பா பாரு வாப்பா பாரு.
ஏன் தார் போடல தார் போடல நான் கேட்டுட்டே இருப்பேன். அதே தார் போட்டிருக்கு அப்படிங்கிறாரு. சரிங்க மக்கள், இந்தா அங்கே வந்து இஞ்சி கிடக்காம். இஞ்சி வந்துட்டு அதையுமே பறிக்கணும். அறுவடை பண்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. இஞ்சி அது என்னைக்கு அறுவடை?
நீ இந்த வாரத்தில் பண்ணிடுறோம். இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால
சரி சரி வாங்க வீட்டுக்கு போலாமா?
போலாமே.
ம் சரி. போட்டோ எடுக்க சொன்னது குத்தம்மா? ஏன் மச்சான் இப்படி பண்றீங்க?
ஏத்த வாழைக்குலை ரெடி ஆயிடுச்சு. பாருங்களேன் மஞ்சு, இந்த வாழைக்குலை ஏத்த வாழைக்குலை.
சொல்லக்கூடாதுன்னு சொன்னா சின்ன பிள்ளை மாதிரி அதவே சொல்லிட்டு இருப்பாரு மச்சான். வாங்க, நிறைய பேரு நம்ம அருவியை வந்து மிஸ் பண்றாங்களாம். அங்க போய் அருவியை காமிச்சிட்டு வருவோம். தண்ணி கொஞ்சம் கம்மியாயிருக்கு, வாங்க போய் பார்த்துட்டு வருவோம். இதெல்லாம் கொஞ்சம் பெருசா இருக்கு தாறு, இதுவும் பெருசா இருக்கு. அங்கிட்டு கொஞ்சம் குட்டி குட்டியா போட்டிருக்கு.
அருவியில தண்ணி கொஞ்சம் கம்மி ஆயிருச்சு. ஓசு நம்ம தோட்டத்துக்குள்ளே ஓசு போகுது. அன்னைக்கு இருந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாயிருச்சு என்ன மஞ்சு?
ஆமா ஆமா ஆமா, தண்ணி வத்திருச்சுங்க.
இருக்கு, கொஞ்சம் தான் இருக்கு.
ஆமா,
இதான் நம்ம நான் நேற்று ஓசு போட்டது இல்லையா?
ஆமா. தண்ணி சத்தத்துக்கு எதுவுமே கேட்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பார்க்கலாம். அருவி தண்ணி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. என்னன்னா ஜனவரி மாசம் ஆயிடுச்சுல்ல, அதனால தண்ணி கம்மியா தான் வந்துட்டு இருக்கு. ஆனா இப்போதைக்கு குளிக்கிறதுக்கு சூப்பரா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா காலையில குளிக்க குளிர் அடிக்குது பயங்கரமா, ஐஸ் ஜில்லுன்னு இருக்கு. அப்படியே தண்ணியில தொட்டாவே ஜில்லுன்னு இருக்கு கையெல்லாமே. போட்டோ எடுக்கணும்.
இந்த தண்ணியில விளையாடுறதுல முடிஞ்சிருச்சு.
தண்ணியில விளாண்டாச்சு. சில்லுன்னு இருக்கு, அப்படியே ஐஸா இருக்கு தண்ணி.
இது மறுநாள் காலையிலங்க. அறுவடையெல்லாம் பண்ணி முடிச்சு அதுக்கப்புறம் சரியாக வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் தோட்டத்தில் மண் போடுற வேலையெல்லாம் இருந்தனால அப்படியே வேலையிலேயே ஓடிடுச்சுங்க. எங்கள் அப்பா வந்திருந்தார். எங்கள் அப்பா வந்துட்டு நேந்திரம் பழம், அப்புறம் வந்துட்டு நியூ இயருக்கு வந்து உங்களுக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்க முடியல, அதனால் கேக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு அது கொண்டு வந்திருந்தார். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சங்காய் மாதிரியே ஒன்று இருக்கும் பாருங்கள், குழம்பு வைக்கிற காய் தான் அது. குழம்பு வைக்கலாம், ஊறுகாவும் போடலாம். அதுக்கு கொழுமிச்சங்காயின்னு சொல்லுவாங்களோ, அது என்ன நார்த்தங்காய் இல்லை, அதே மாதிரி குட்டியாக இருக்கும். நார்த்தங்காயை விட கொஞ்சம் குட்டியாக இருக்கும் அது. அந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாரு. சாப்பிடுங்கப்பா அப்படின்ட்டேன். எங்கள் அப்பா சொன்னார், கடும் டீ போட்டு கொடுப்பா அப்படின்னாரு. அதை போட்டு வச்சுட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே இருந்தோங்க. நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அதான் கொஞ்சம் தேங்காய் கொண்டு போகிறீங்களாப்பான்னு கேட்கவும் சரிப்பா அப்படின்னாரு. அவருக்கு ஒரு அஞ்சாறு காய் உரிச்சு கொடுத்துட்டோம். பேசிகிட்டே தான் இருந்தோம். எங்கள் அப்பா சொல்லிகிட்டே இருந்தார், என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்துட்டு இப்போ பவித்ரா அவங்க பேர், பவித்ரா, கடையநல்லூர் அப்படிங்கிற ஊரில் இருக்காங்க. சரிங்களா? எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு கணேஷ் மாமா, அவரோட பொண்ணு தான் பவித்ரா. பவித்ரா பவித்ராவோட தங்கச்சி பேர் வைஷ்ணவிங்க. பவித்ரா வணக்கம், நல்லா இருக்கியாப்பா? அவங்க வீடியோ பார்த்துட்ருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லலாம் இல்லையா? நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். எங்கள் அப்பா அவங்கள பற்றியும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நானும் சொன்னேன், இந்த மாதிரி ஃபோன் போட்டு ஒரு மணி நேரம் பேசிகிட்டே இருந்தோப்பா அப்படின்ட்டு. பழைய நட்புகள் எல்லாம் நம்ம கூட பேசும்போது நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் ஏற்படும் பார்த்தீங்களா? அந்த மெமரிஸ் எல்லாம் நாங்கள் நிறைய மெமரிஸ் இருந்துச்சு எங்களுக்குள்ள. அதை நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதான் அப்பாட்ட சொன்னேன். அப்பா சொன்னார், நானும் கணேசும் ஒரே ஃப்ரெண்டு, அதே மாதிரி நீயும் பவித்ராவும் இப்போ வரைக்கும் நட்பாகவே இருக்கீங்களே, அதனால எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாரு. எங்கள் அப்பாவும் சின்ன வயசுலேருந்து கணேஷ் மாமா கூட ஃப்ரெண்டுங்க. அந்த நட்பு இன்னியும் எங்கள் அப்பா விடவே இல்லை. அதே மாதிரி தான் இன்னொரு ஒருத்தர் இருக்கார், சந்திரன் அவர் பேர். அவரோட பொண்ணும் காயத்ரி. காயத்ரி ஹாய், எப்படி இருக்கப்பா? காயத்ரியும் நம்ம சேனல் பார்க்குறாங்க. அவங்களும் நானும் ஃப்ரெண்டு தாங்க. இப்பயும் இடையில இடையில பேசுவோம். சரிங்களா? இப்பயும் நட்பாக தான் இருக்கோம். சின்ன வயசுலேருந்து இருந்தது அந்த நட்பை வந்து மறக்கவும் முடியல. டெய்லி பேசுவீங்களா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. டைம் கிடைக்கும் போது பேசுவோம். இருந்தாலும் நட்புகள் வந்து ஒரு அன்பு பாசம் நம்மளுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அது மறக்க முடியாது, மாற்றவும் முடியாது இல்லையா? அதனால தாங்க. என்னப்பா உங்கள் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கீங்க, அப்புறம் எங்கேயோ போய் உக்காந்துருக்கீங்க, ம் என்ன என்ன பிளான் வச்சுருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? பசங்க சொல்லிட்டாங்க, அம்மா எங்களை வெளியில் கூட்டிகிட்டு போய் கொள்ள நாள் ஆச்சு, ப்ளீஸ் ப்ளீஸ் கூட்டிகிட்டு போங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டு ரெண்டு பேருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ட்ரைக் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நான் கேட்டேன், மச்சான் கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்ட்டு. என்னன்னாலும் பசங்க வந்து நம்மள்ட்ட தானே சொல்லுவாங்க, நம்ம போய் அவர்கிட்ட போய் கேட்டு கெஞ்சி அதுக்கப்புறம் சரி வெளி சாப்பாடு சரிப்பட்டு வராது, வெளி சாப்பாடு சேராது, அப்படி இப்படி நிறைய கதை விடுவார். அதெல்லாம் சமாளித்து சரி கட்டி ஒரு வழியாக தான் கூட்டிகிட்டு போகணும் வெளியில் போய் சாப்பிடணும் அப்படின்னாவே. அதே பெரும் போராட்டமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால நாங்கள் வெளி சாப்பாடே அடிக்கடி மறந்துடுறது. எப்பயாச்சும் ஒரு தடவை போராடி போனால் தான் உண்டு. இப்போ தான் என்னது அல்ஃபாம், மந்தி இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. எனக்கு என்னமோங்க அந்த டேஸ்ட்டெல்லாம் செட் ஆகலை, பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அது நாங்கள் வந்து ஒரு பிரியாணி வாங்கினோம். எப்படியும் பசங்க எதுவும் சாப்பிட மாட்டாங்க, பாதி கொடுத்துருவாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால அவருக்கு அந்த டேஸ்ட்டு ஓகே தான். அவங்க மூணு பேரும் தான் சாப்பிட்டாங்க. நான் வந்து ஒரு பிரியாணி சொன்னேன், அதில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு, நைட்டு நேரம் இல்லையா, அதனால கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். பாக்கி கொஞ்சமாக மச்சானுக்கும் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பசங்களுக்கும் கொடுத்துட்டோம்.
எல்லாமே ஷேர் பண்ணி தாங்க சாப்பிட்றது. எல்லாமே சாப்பிட்டோம். இது ஒரு புதுவிதமான அனுபவமாக தான் இருந்துச்சு. நம்மளுடைய சந்தோஷங்கள் வந்து ஒரு வகையில் வெளிப்படுத்தலாம் இல்லையா? பசங்க கூட என்ஜாய் பண்ணி இந்த மாதிரி வெளியிலலாம் கூட்டிகிட்டு போய் சாப்பிட்றது ஒரு தனி சந்தோஷம்தான். அதுக்காக டெய்லியெல்லாம் போக முடியாதுல்ல. மாதத்துல ஒரு தடவை, இதெல்லாம் ஒரு ரொம்ப நாளைக்கு ஒரு தடவை தான். அன்னைக்கு போய் ஒரு நாள் சாப்பிட்டோம், அது கொள்ள நாள் ஆச்சு. இப்போ மாதத்துக்கு ஒரு தடவை வச்சுக்கோங்க. இப்போ வேறு போயிருக்கோம் சரிங்களா? ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்படியே நாங்கள் ஷேர் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டோம். என்னங்க மக்களே, நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். நிறைய பேர் ச சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்துமே உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு தேவை சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் போடுற எல்லாருக்குமே மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னங்க மக்களே, வீடியோலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே.